தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி மதியம் பன்னிரெண்டரை மணி அளவில் அந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் ஒரு நல்ல விஷயம், அதாவது கடந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை பெய்ய போது எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மழையோட அளவு அதிகமாக இருக்கும், தீவிரமாகவும் இருக்கும். பல இடங்களில் வந்து மழை வெளுத்து வாங்கும்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி அது எந்தெந்த மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்க போகுது, எப்படி மழை இருக்கும், எந்தெந்த மாவட்டங்கள் சிறப்பான மழை பெறப்போகுதுங்கிற ஒரு தெளிவான விளக்கங்களோட நம்ம மாவட்டங்கள் வாரியாக வானிலை படங்களை அட்டாச் பண்ணி நம்ம அந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம கொடுக்க போகிறோம். முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலன மழை இன்றைக்கி தொடங்குன்னு சொல்லலாம். அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழை இருக்காது, சில இடங்களில் மட்டும் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்ய போகுது. அது அதுக்கப்புறம் நாளையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக மழை தீவிரமடைய போகுது. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள், புதுசாக வந்திருக்க நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வடகிழக்கு பருவமழை தொடங்க போது இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. அது அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகாமல் இருக்கணும்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவுகள் அனைத்தும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இப்போது நீங்கள் இந்த ஒரு காற்று வரைபடத்தில் பார்த்துருப்பீங்க, குறிப்பாக வட மாவட்டங்களில் அந்த ஒரு காற்று குவியல் இருக்கிறத நான் வந்து காமிச்சிருக்கேன். அந்த காற்று குவியல் காரணமாக இது வந்து பார்த்திங்கன்னா மேற்கத்திய காற்று, அதாவது இது வந்து பருவமழை கிடையாது, அல்லது ஒரு காற்று சுழற்சினால மழை கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலன மழைன்னு சொல்லுவாங்க. அதாவது மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று காரணமாக ஏற்படக்கூடிய காற்று முறிவு தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இடி மின்னலுடன் மழை பெய்யக்கூடும். அதாவது அந்த ஒரு காற்று முறிவானது மாலை நேரங்களில் இருக்க போது, அதாவது மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இடி மின்னலுடன் கூடிய மழை தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு மழை நள்ளிரவு நேரங்களில் தீவிரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஒரு சில ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கும். முதல் கட்டமாக இந்த வ இந்த ஒரு சுற்று மழை, அதாவது நம்ம இந்த ஒரு மழையானது ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு பத்தாம் தேதி வரைக்கும் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு எப்படி பார்த்தாலும் எட்டு நாட்களுக்கு ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் முதல் கட்டமாக அதிகமாக மழை பெற போக மா போகிற மாவட்டங்களை முதல்ல பார்த்துருவோம். அதாவது தமிழ்நாட்டிலே இந்த ஒரு காலகட்டங்களில் மிக அதிகமான மழை பெற போ போகக்கூடிய மாவட்டங்கள் நம்ம இங்கே வரைபடத்தில் காமிச்சிருக்க கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மிக அதிகமான மழை பெறப்போகுது. சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். குறிப்பாக தருமபுரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸஸான ரெயின் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த குறிப்பிட்ட நான்கைந்து மாவட்டங்களில் சில இடங்களில் நீர்நிலைகள் நிரம்பும் அளவிற்கு மழை இருக்கும். குளம் குட்டைகள் நிச்சயமாக நிரம்பும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த இடங்களில் இரவு நேரங்களில் அதிகமாக இடிமின்னல் இடிமின்னல் காணப்படுவதற்கான அதிகமாக வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. இந்த இடங்களில் இந்த ஒரு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது நாளைக்கு மூணாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் அதாவது தொடர்ச்சியான டெய்லி மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அல்லது நடுவில் ஒரு நாள் ரெண்டு ஒரு நாள் தான் அதிகபட்சமாக கேப் இருக்கலாம். ஒரு நாள் மழை தடப்படலாம், அடுத்த நாள் மழை இருக்கும். அதனால் இந்த ஒரு முதல் கட்ட மாவட்டங்கள் அந்த மாவட்டங்கள் நம்ம சொல்லலாம். அந்த மாவட்டங்கள் சிறப்பான சம்பவங்களை செய்ய போகுதுன்னு சொல்லலாம். அடுத்ததாக ஒரு தீவிரமான மழை அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்கள் இருக்க போது, குறிப்பாக சேலம் மாவட்டம், இப்போ வரைக்கும் மழையே கிடைக்காத மாவட்டங்கள் சேலம் மாவட்டம், திருச்சி மாவட்டம். இந்த சேலம் மாவட்டம், திருச்சி, நாமக்கல், அதேபோல் ஈரோடு, கடலூர், கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், நாகப்பட்டினம் இந்த ஒரு மாவட்டங்கள், திருவாரூர் மாவட்டம், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலத்த மழை வரக்கூடிய நாட்களில் இருக்க போகுது. குறிப்பாக நாளையிலிருந்து இந்த ஒரு மாவட்டங்களில் மழை தீவிரமாக இருக்கும். இன்றைக்கே சொல்லப்போனால் நம்ம நாமக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டங்களில், ஈரோடு மாவட்டங்களில் இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாவட்டங்களையும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் ஒரு ப பரவலான மிதமான மழையும் இப்போ ஒரு பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழையும் எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா சற்றே மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் உண்டு. பன்னிரெண்டு சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாவட்டங்களும் அடங்கும். இந்த மாவட்டங்களுக்கும் ஒரு சிறப்பான சம்பவம் உள்ளது. அதாவது முதல்ல ரெண்டு, அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தோம் அந்த திருவண்ணாமலை, அந்த ஒரு தருமபுரி, செங்கல்பட்டு, விழுப்புரம் அந்த மாவட்டங்கள் மாதிரி இந்த மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல சம்பவங்கள் உண்டு. நல்ல மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாட்டி மழை மிஸ் ஆகாது. இந்த வாட்டி கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு மழை இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வாரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னும் ரெண்டு மூணு நாட்களில் தெரிஞ்சிடும் மழை எப்படி இருக்க போகுதுங்கிறது. அதே டெல்டா மாவட்டங்களையும் பரவலாக கனமழை எதிர்க்க எதிர்பார்க்கிறோம். அதை நம்ம கொடுத்துருக்கோம். கன முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் இருக்க போது நம்ம நாகப்பட்டினம் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், இந்த அதிராம்பட்டினம் சரௌண்டிங், வேதாரண்யம் சரௌண்டிங், அதே போல் இந்த திருவாரூர் மாவட்டத்தில் அந்த திருத்துறைப்பூண்டி அந்த சரௌண்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் சற்றே மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் வரக்கூடிய நாட்கள் இருக்குது. இந்த ஒரு சாகுபடி செய்யக்கூடிய நண்பர்கள், விவசாய நண்பர்கள் சற்று இதற்கேற்ற மாதிரி ப்ரீ பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டங்களில் ஏதாவது பயிரை அறுத்து காய போட்டு நீங்கள் வந்து அறுவடை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிளான் இருந்தால் ஜஸ்ட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டம் கொஞ்சம் மழை எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்குது டெல்டா மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும். திருச்சி மாவட்டம் கண்டிப்பாக சம்பவங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டருக்கும் குறைவான மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. பத்து சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்குது. அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க அடுத்த மூணாவது ஸ்லைடு, அதாவது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம். காஞ்சிபுரம் மாவட்டமும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்லைடில் வைக்கணும். நம்ம வந்து இதில் வச்சுருக்கோம். இந்த இந்த மாவட்டங்களும் நம்ம கொங்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், மதுரை, தேனி, கரூர் கரூர் மாவட்டமும் ஒரு நல்ல மழை கிடை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. இந்த மாவட்டங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான மிதமான மழையும் ஒரு சில நாட்கள் மட்டும் கனமழைக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் இந்த மாவட்டங்களுக்கு மழை உண்டு. வென் கம்ப அந்த இரண்டு ஸ்லைடில் கம்பேர் பண்ணும்போது இதில் சற்று க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குமே தவிர பெருசாக ஒன்றும் டிஃப்ரெண்ட் இருக்காது. மிஞ்சி போனால் ஒரு நான்கு சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டர் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் இந்த மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் தினசரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேசான மழையோ அல்லது மிதமான மழையோ அந்த மாவட்டங்களுக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதாவது முதல் மூணு ஸ்லைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணு ஸ்லைடில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. இந்த ஒரு மழை நாளை வியாழக்கிழமையிலேருந்து அக்டோபர் மூணாம் தேதியிலிருந்து தொடங்குது. இது படிப்படியாக ப பத்தாம் தேதி தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினான்காம் தேதி வரைக்கும் மழை எதிர்பார்க்கலாம். நம்ம வந்து எட்டாம் தேதி வரைக்கும் தான் இந்த ஒரு ஸ்லைட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். எட்டாம் தேதி வரைக்கும் பத்தாம் தேதி வரைக்கும் தான் மழை எங்கெங்கே எதிர்பார்க்குறோம் கொடுத்துருக்கோம். இதை தாண்டி மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த கீழே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களான நம்மளுடைய விருதுநகராக இருக்கட்டும், கன்னியாகுமரியாக இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதனை தென்காசிக்கு திருநெல் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் இந்த காலகட்டம் ஓரளவுக்கு பெருசாக மழை இருக்காது. ஆனால் ஏதாவது ஒரு சில நாட்கள் மட்டும், அதாவது இந்த ஒரு அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களில் ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் ஓரளவுக்கு மிதமான மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இதுதான் தற்போதைய நிலை. இந்த நேரத்தில் இந்திய வானிலை மையம் இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை இயல்பை விட நூற்றி பன்னிரெண்டு சதவீதம் கூடுதலாக பெய்யும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இயல்பை விட பதிவு கூடுதலாக தான் பதிவாகும். தென் மாவட்டங்களுக்கு பெருசாக மழை இல்லாத மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இயல்பை விட சற்று குறைவான மழை தான் பதிவு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் அது சேஞ்சஸ் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம், அதாவது அக்டோபர் மாதம் ஒரு பன்னிரெண்டு தேதிக்கு மேலே, குறிப்பாக பதினஞ்சு பதினாறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி உருவாக இருக்குது. அது வந்து தாழ்வு மண்டலமாகவோ அல்லது புயல் சின்னமாகவோ உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது தற்போதைய காலகட்டங்களில். அது எந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு ஆந்திரா வருமா அல்லது வட தமிழ்நாடு வருமாங்கிறது தற்போதைய சொல்ல முடியாது. அது நம்ம போக போக தான் ட்ராக் பண்ண போகிறோம். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக வறட்சியில் சிக்கியிருந்த மாவட்டங்களுக்கு ஒரு விடிவு காலமாக இருக்குது. தென் தென் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த ஒரு நிகழ்வுகளை பொறுத்து தான் தமிழ்நாட்டு தென் தமிழ்நாட்டுக்கு மழை இருக்கும். அது நம்ம வந்து போக போக இன்னும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ட்ராக் தெரியும் போது உங்களுக்கு இன்னும் நான் வந்து நம்ம சைட்லேருந்து கொடுக்கக்கூடிய தகவல் த நம்ம சைட்லேருந்து தந்துடுவோம். இன்னும் பன்னிரெண்டு நாட்கள் தான் இருக்குது இந்த ஒரு நிலைக்கும், அதாவது இந்த ஒரு நிகழ்வுக்கும் இன்னும் ஒரு பன்னிரெண்டு நாட்கள் தான் இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதனால் நம்ம பார்ப்போம். இந்த ஒரு மழையை நம்ம முடிச்சுட்டு அடுத்தது அந்த ஒரு நிகழ்வுக்கு வருவோம். இந்த ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கேன். அந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சதுன்னா மறக்காமல் உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு மழை தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.